முதல்வருக்கு கூச்சமா இல்லையா? உங்க தந்தை சொன்னது நினைவிருக்கா? புட்டு புட்டு வைத்த அண்ணாமலை. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை முதல்வர் மு க ஸ்டாலினை நோக்கி எழுப்பிய கேள்வி ஒட்டுமொத்த திமுகவையும் திக்கு முக்காட வைத்திருக்கிறது. தமிழகத்தின் அவல நிலை குறித்து தெரிவித்த அண்ணாமலை, சட்டம் ஒழுங்கு சீர்குலைவும் போதைப் பொருள் புழக்கமும் கள்ளச்சாராயமும் பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களும் பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான வன்முறைகளும் பல மடங்கு அதிகரித்துள்ள இந்த மக்கள் விரோத திமுக ஆட்சியை எப்போது வீட்டுக்கு அனுப்பலாம் என்று தமிழக மக்கள் அனைவரும் மிகுந்த எதிர்பார்ப்புடன் காத்திருக்கையில் வெர்ஷன் டூ பாயிண்ட் ஜீரோ என்று பொதுமக்களை பயமுறுத்தி இருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என தெரிவித்துள்ள அண்ணாமலை, மேலும் பாஜக ஆட்சி செய்யும் அசாம் மாநிலத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் முப்பத்தி ஏழு லட்சம் தாய்மார்களுக்கு மாதம் எட்நூற்று முப்பது ரூபாய் வழங்கப்படுகிறது. பாஜக ஆளும் மத்திய பிரதேச மாநிலத்தில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் ஒரு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் தாய்மார்களுக்கு மாதம் ஆயிரத்து இருநூற்றி ஐம்பது ரூபாய் வழங்கப்படுகிறது என சுட்டிக்காட்டிய அண்ணாமலை, ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்து இருபத்தி ஒன்பது மாதங்களுக்கு பிறகு தமிழக பாஜக பலமுறை வலியுறுத்திய பிறகே கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்திலிருந்துதான் தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது. அதுவும் தகுதியுடைய என்று கூறி பல லட்சம் தாய்மார்களுக்கு இன்னும் உதவித்தொகை வழங்கப்படவில்லை. ஆனால் தமிழக முதலமைச்சர் திமுக அரசுதான் முதன் முதலில் வழங்கியதாக கதைகளை அவிழ்த்து விடுகிறார். என்ன இருந்தாலும் ஒரு கதாசிரியரின் மகனல்லவா என தெரிவித்த அண்ணாமலை, மேலும் தமிழகத்தில் அரசு அதிகாரிகள், காவல்துறையினர் என யாருக்குமே பாதுகாப்பில்லாத அவல நிலை நிலவுகிறது. கனிம வள கொள்ளையை தடுத்த அரசு அதிகாரிகளை அவர்கள் அலுவலகத்தில் புகுந்தே தாக்கி கொலையும் செய்த செய்திகள் இதே திமுக ஆட்சியில்தான் நிகழ்ந்தன என்று தெரிவித்த அண்ணாமலை, மேலும் நாள்தோறும் நடக்கும் கொலைகள், கொள்ளைகள், பாலியல் குற்றங்களை எல்லாம் அங்கொன்றும் இங்கொன்றுமான தனிநபர் பழிக்கு பழி வாங்கும் சம்பவங்கள் என்று எளிதாக கடந்து செல்ல முதலமைச்சருக்கு கூச்சமாக இல்லையா என கேள்வி எழுப்பிய அண்ணாமலை, மேலும் நாகரிகமாக நடந்து கொள்கிறார்களா? நாகரிகத்தின் எல்லையை கடந்தால் நடவடிக்கை எடுப்பார்களா? இப்படியெல்லாம் பேச உங்களுக்கே சிரிப்பு வரவில்லை முதலமைச்சரே என கேள்வி எழுப்பியுள்ள அண்ணாமலை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியை ஜாதியின் பெயரை சொல்லி பொது மேடையில் அவமானப்படுத்திய போதும், இலவச பேருந்தில் பயணம் செய்யும் தாய்மார்களை ஓசி என்று அவமானப்படுத்திய போதும் கண்களையும் காதுகளையும் மூடிக்கொண்டு இருந்துவிட்டு தற்போது விரைவில் தேர்தல் வரவிருப்பதால் நடவடிக்கை என்ற பெயரில் நீங்கள் நாடகமாடுவது தெரியாதா என சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ள அண்ணாமலை, மேலும் ஒட்டுமொத்த அமைச்சரவையிலும் ஊழல் குற்றச்சாட்டு இல்லாத அமைச்சர்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். இப்படி இருக்கையில் உச்சநீதிமன்றத்தின் கடுமையான கண்டிப்புக்கு பிறகு வேறு வழியின்றி சாராய அமைச்சரை பதவி நீக்கம் செய்திருக்கிறீர்கள். பதிலுக்கு ஆவின் பால் கொழுப்பில் கூட ஊழல் செய்யலாம் என்று கண்டுபிடித்தவருக்கு மீண்டும் பதவி கொடுத்து அழகு பார்க்கிறீர்கள். இதுதான் உங்கள் முன்னோடிகள் உங்களுக்கு கற்றுத்தந்த பண்பா என கேள்வி எழுப்பியுள்ள அண்ணாமலை, மேலும் உங்கள் தந்தையார் கலைஞர் கருணாநிதி உங்களுக்காகவே ஒன்றை எழுதி வைத்து சென்றிருக்கிறார். ஓர் அமைச்சரவையில் தவறு செய்த அமைச்சர்களே இத்தனை பேர் என்றால் அந்த கட்சியின் செயல்பாடு எத்தகையது? அந்த கட்சியை ஆட்சிக்கு வரவிடலாமா? தவற்றை தவிர வேறொன்றும் செய்யாத ஒட்டுமொத்த அமைச்சரவையின் முதல்வராக இருக்கும் உங்களுக்கு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக மக்கள் வழங்கப் போவது படுதோல்வி மட்டுமே என அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
உங்கள் Dinaseval.